இன்றைய வசனம் எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 18வது வசனம். ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் கூட இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், ஐயோ இந்த போராட்டத்தின் வழியாய், இந்த சோதனைகளுக்கும் வழியாய் நான் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். ஐயோ இந்த பாதைகளை என்னால் கடந்து செல்ல முடியவில்லை. ஒரு சோதனையை கடந்து வெளியே வரும்பொழுது மற்றொரு சோதனை, மற்றொரு கண்ணீரின் பாதை, மற்றொரு நெருக்கம் என்னை துரத்தி கொண்டே வந்து கொண்டிருக்கிறதே. ஐயோ இந்த சோதனைகளை நான் எப்படி கடந்து செல்வது? இந்த போராட்டமான இந்த சூழ்நிலையை நான் எப்படி கடந்து செல்வது? இந்த சத்துரு என்னை விரட்டி கொண்டே வருகிறானே. ஐயோ இந்த பிசாசின் சோதனையிலிருந்து நான் எப்படி வெளியே வருவது? எனக்கு உதவி செய்ய யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி கூட நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, எந்த மனிதனுடைய உதவியையும் ஒத்தாசையும் கூட நீங்க நாடி நீங்க தோற்று போயிருந்திருக்கலாம். பிரியமானவர்களே, ஒருவேளை மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனா நீங்க சோதிக்கப்படுகிற, நெருக்கப்படுகிற அந்த காலங்களிலே உங்களுக்கு உதவி செய்ய ஒரு தேவன் உண்டு. அவர்தான் நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே பிரியமானவர்களே. ஏனென்றால் அவர் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நமக்காக அவர் கல்வாரியிலே இரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டெடுத்து அவருடைய பிள்ளைகளாக வைத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அவரும் இந்த உலகத்திலே நம்மளை போல ஒரு மனிதனாக வாழ்ந்ததுனால அவரும் நம்மை போல எல்லா விதமான சோதனைகள், போராட்டங்கள், பிசாசின் மூலமாய் வந்த காரியங்கள், சோதனைகள், பரிகாசங்கள், நிந்தனைகள், அவமானங்கள், காரி துப்பப்பட்ட நிலைகள், எப்படியாக இயேசு கிறிஸ்துவும் எவ்வளவாய் அவர் வேதனைப்பட்டார். அவர் நமக்காக கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தி இந்த உலகத்திலே மரித்து உயிர்த்த இயேசு ஒவ்வொரு நெருக்கமான பாதைகளையும் அவர் தன்னுடைய சரீரத்திலே அனுபவித்தவர். இன்றைக்கு உங்களுடைய வேதனைகளை அவர் லகுவாய் புரிந்து கொள்வார் பிரியமானவர்களே. அவர் புரிந்து கொள்ளாத தேவன் அல்ல. ஏனென்றால் அவர் அந்த பாதைகளை அவர் கடந்து சென்றதுனால ஏசப்பா உங்க வேதனைகளை அவர் லகுவாய் புரிந்து கொள்வார். நீங்க ஏசப்பா இடத்துல சொல்றதுக்கு மறக்காதீங்க. ஏசப்பா இந்த பாதையை என்னால கடக்க முடியலப்பா, இந்த சோதனை ஒன்றன் பின் ஒன்றாக என்னை விரட்டி கொண்டே வருகிறதப்பா, என்னால இது தாங்க முடியலப்பா, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க. நீங்க சொல்லியிருக்கிறீங்களே, அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதுனால அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோமே அப்பா, எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, எனக்கு இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை தாங்க, இந்த சத்துருவின் நெருக்குதலிலிருந்து எனக்கு விடுதலை தாங்க என்று சொல்லி நீங்க கேட்கும்போது ஏசப்பா உங்களை அணைத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. உங்களுடைய கண்ணீரை துடைப்பார், உங்களை அரவணைத்துக் கொள்வார். நீங்க அப்பா என்று சொல்லி கூப்பிடும் பொழுது அவருடைய உள்ளம் மனதுருக்கத்தினால நிறைந்து அவர் உங்களை அணைத்துக் கொள்வார் பிரியமானவர்களே. ஒரு மனிதனால உங்களை அணைத்துக் கொள்ள முடியாது. ஒரு மனிதனால உங்களுடைய பாரத்தை, உங்களுடைய சுமைகளை அவனால ஒரு மனிதனால சுமக்க முடியாது பிரியமானவர்களே. ஏசப்பா சிலுவையில உங்க சுமைகளெல்லாம் சுமந்தாரே. ஏசப்பா உங்களுடைய துக்கங்களெல்லாம் சிலுவையிலே சுமந்தாரே. உங்களுடைய பாவங்களெல்லாம் சிலுவையிலே சுமந்தாரே. நீங்க அதையெல்லாம் நீங்க நினைத்து நீங்க அறிக்கையிடுங்க. அவர் உங்களுக்கு இருக்கிறார் பிரியமானவர்களே. மனிதர்களால முழுமையா உங்களுடைய பாரத்தை புரிந்து கொண்டு உங்களுடைய பாரத்தை லகுவாக்க நிச்சயமாய் முடியாது. நீங்க கர்த்தர் மேல உங்க பாரத்தை வச்சிருங்க, அவர் எல்லாவற்றிற்கும் விடுதலை தருவார். ஒருவேளை நீங்க இந்த சோதனைகளுக்கும் இந்த போராட்டத்திற்கும் என்ன காரியம், இது என்ன தவறு நம்மிடத்துல இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் முதல் அதை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுங்க.
ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஏசப்பா என்னுடைய குறைவுகள் இருக்குமா, அந்த போராட்டத்திற்கு இந்த சோதனைக்கு ஒரு போராட்டம் என்னுடைய குறைவுகள் இருக்குமா, நான் என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனைகளை தருவார், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பார், உங்களுக்கு ஆலோசனைகளை தருவார், வழிநடத்துதலை தருவார். இந்த சோதனையை தப்பிச் செல்ல உங்களுக்கு வழியை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். அன்பின் தகப்பன் உங்களுக்கு இருக்கிறார், உங்களை கரம் பிடித்து நடத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.